மத்திய அரசு கொண்டு வந்துள்ள விதை சட்டத்தை கண்டித்தும் அதனை திரும்ப பெற வலியுறுத்தியும் கோவையில் விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசின் விதை சட்டம் 2025 கண்டித்து தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் கோவை மாவட்ட குழு சார்பில் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் சு. பழனிசாமி தலைமையில் நடைபெற்ற இதில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் பேசிய சு. பழனிசாமி, விதை சட்டம் 2025 விவசாயிகளின் விதை உரிமைகளை பன்னாட்டு மற்றும் உள்நாட்டு பெரு நிறுவனங்களிடம் ஒப்படைக்கும் அபாயம் உள்ளது என்றும், விதை விலைகள் அதிகரித்து விவசாயிகள் பாதிக்கப்பட வாய்ப்பு அதிகம் என்றும் தெரிவித்தார். மாநில அரசுகளின் அதிகாரங்களும் இதனால் குறைக்கப்படுகின்றன என்றார். மேலும் விவசாயிகளின் கருத்துக்களை பெறாமல் சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் அதனை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என்றும், மின்சார திருத்தச் சட்டம் 2025ஐயும் திரும்ப பெற வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார்.
ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற விவசாயிகள் விரோத இரண்டு சட்டம். ஒன்று, மின்சாரம் முழுவதும் இனிமேல் தனியார் வசம் வழங்கப்படும். அந்த விவசாயிகளுக்கு வழங்கப்படுகிற இலவச மின்சாரம் ரத்து செய்யப்படும். 100 யூனிட்டுக்கு என்று கொடுத்ததும் ரத்து செய்யப்படும். மின்சார கம்பிகளும் இனிமேல் தனியார் தான் இழுப்பார்கள். உங்கள் வீடுகளில், கம்பெனிகளில், அரசு அலுவலகங்களில் அவர்கள் போடுவதுதான் சட்டம். ஆகவே இந்த சட்டமாக்கின்ற இத்தகைய படு மோசமான மின்சார விரோத சட்டத்தை இப்பொழுது நடைமுறைப்படுத்த முயற்சி மேற்கொண்டிருக்கிறார். ஆகவே உடனடியாக ரத்து செய்யப்பட வேண்டும், திரும்ப பெற வேண்டும் என்று கேட்டு நாடு முழுந்த போராட்டத்தை துவக்கியிருக்கின்றோம். இன்னொன்று, விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த அனைத்து விதைகளும் இனி தனியார் இடம்தான் வாங்க வேண்டும். தனியார் எங்கே? கார்ப்பரேட் நிறுவனம் தான் வாங்க வேண்டும். என்னுடைய காட்டில் சோளம் இருந்தால், பச்சைப்பயிர் இருந்தால், வேறு பயிர் இருந்தால் பக்கத்தில் பரிமாற்றிக் கொள்வார்கள் விவசாயிகள். இனி அந்த முறை நடைமுறையில் இருக்காது. யார் சொன்னார்களோ எந்த கடையோ அங்கேதான் சென்று விதை வாங்கி விவசாயி உழுது பயிரிட்டு உங்களுக்கெல்லாம் உணவளிக்க வேண்டும். ஆகவே அந்த முறை எப்பொழுது அந்த கொடுக்க விதைகள் அனைத்தும் இப்பொழுது நஞ்சாய் வருகிறது. மக்கள் அனுதினமும் மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய பேராபத்து தொடர்ந்து நீடிக்கிறது. இன்னும் கோடி கோடி இருக்கிற மக்கள் அனைவரும் இனிமேல் எங்கே செல்வார்கள்? மருத்துவமனைக்கு செல்வார்கள். மருத்துவமனை செல்வதற்கு யார் வழிவகுக்கிறார்கள்? மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய விதைகளும் அந்த விதையை பயன்படுத்தி உற்பத்தி செய்யக்கூடிய நேரத்தில் உங்களுக்கெல்லாம் நோய்தான் வரும். ஆகவேதான் விவசாயி உற்பத்தி செய்யக்கூடிய பாரம்பரிய விதைகள் பாதுகாக்கப்பட வேண்டும்.
எத்தகைய தனிநபர்களுக்கும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கும் இத்தகைய முறையை பின்பற்றக்கூடாது எதிர்த்துத்தான் இந்த விவசாயிகள் இப்பொழுது போராட்டத்தை இன்று காலையிலிருந்து மாலை வரைக்கும் பல்வேறு இடங்களில் தீயிட்டும் கொளுத்தியிருக்கிறார்கள். கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருவோம். ஆகவேதான் இது நாடு முழுவதும் மிகப்பெரிய கிளர்ச்சியை உருவாக்குறதுக்கு மோடி அரசாங்கம் விவசாயிகளை வித்திட்டு இருக்கிறது. தொடர்ந்து போராடுவோம். இந்த இரண்டு சட்டத்தையும் திரும்ப பெறுவரை விவசாயிகள் போராட்டம் ஒருபோதும் ஓயாது என்பதை இந்த நேரத்திலே எங்கள் கருத்தை அரசுக்கு, ஒன்றிய அரசுக்கு எச்சரிக்கின்றோம்.
என்ன ஆட்சி? வெல்லட்டும் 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 வெல்லட்டும். விவசாயிகளின் போராட்டம், விவசாயிகளின் போராட்டம், நாடு தழுவிய போராட்டம், நாடு தழுவிய போராட்டம். வெல்லட்டும் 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 வெல்லட்டும். மோடி அரசே, மோடி அரசே, மோடி அரசே, மோடி அரசே. திரும்ப பெறுக, திரும்ப பெறுக, திரும்ப பெறுக, திரும்ப பெறுக. காக்கும். விவசாயிகளை.